அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று பதினொன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் இருபத்தி எட்டாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது மணி வரை, மாலை மூன்று முப்பது முதல் நான்கு முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்று முப்பது முதல் இரண்டு முப்பது மணி வரை, மாலை ஒன்று முப்பது முதல் இரண்டு முப்பது மணி வரை. ராகு காலம் நான்கு முப்பதிலிருந்து ஆறு மணி வரை, குளிகை மூன்றிலிருந்து நான்கு முப்பது மணி வரை, யமகண்டம் பனிரெண்டிலிருந்து ஒன்று முப்பது மணி வரை. இன்று ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஐந்து ஐம்பத்தி நான்கு மேஷ லக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க பன்னிரெண்டு ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிட்டுருங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலுமே நிறைய கஷ்டங்கள் இருந்துக்கிட்டே தாங்க இருக்குது. உங்கள் வாழ்க்கையிலையும் நீங்கள் நிறைய கஷ்டங்களை பார்த்துட்ருக்கீங்க. தொழிலில் முன்னேற்றம் இல்லை, கடன் பிரச்சனையாக இருக்குது, வீட்டில் சுபகாரியம் நடக்க மாட்டேங்குது, எப்போ பாரு சண்டை சச்சரவாகவே இருக்குது அப்படின்னு குழப்பத்தில் இருக்கீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய லட்சியங்களை பூர்த்தி செய்து கொள்ள இந்த நாளை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். தன்னம்பிக்கை அதிகமாக இன்று காணப்படலாம். கடினமான பணிகளையும் எளிதாக செய்து முடிப்பீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று பணியில் நீங்கள் மிகப்பெரிய வெற்றியை காணக்கூடிய நாளாக அமைகிறது. பணிகளை ஒழுங்கான முறையில் கவனமாக செய்து முடிப்பீர்கள். இன்று பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்பு அதிகம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நல்லுறவை வளர்க்க நீங்கள் முயல வேண்டும். இன்று இதன் மூலமாக உறவின் அன்பும் இதமும் உருவாக வாய்ப்பு அதிகம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமானதாக காணப்படுகிறது. பண லாபம் காண புதிய முதலீடுகளில் பங்கு கொள்வது சிறப்பானது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று நீங்கள் துடிப்புடன் செயல்படுவீர்கள். ஆரோக்கிய பிரச்சனைகள் எதுவும் காணப்படாது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அனுகூலமான பலன்கள் கிடைக்கும் நாளாக அமைகிறது. இன்று சூழ்நிலைகளில் உங்களது வெற்றிக்கு சாதகமானதாக மாற்றிக்கொள்வீர்கள். முயற்சிகளில் வெற்றி காண நீங்கள் தைரியத்துடனும் உறுதியுடனும் இருப்பீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று விரைந்து வேலையை முடிக்க வேண்டும் என்று முனை முனைப்போடு காணப்படுவீர்கள். இதனால் நல்ல தரத்துடன் சிறப்பாக பணியாற்றுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் அன்பான உணர்வுகளை வெளிப்படுத்தும் நாளாக அமைகிறது. இதனால் இருவருக்கும் இடையே நல்லுறவு காணப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை வங்கி இருப்பு கணிசமானதாக உயர காண்பீர்கள். கையில் இருக்கக்கூடிய பணத்தை பயனுள்ள விஷயங்களுக்கு செலவு செய்வது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உங்களிடம் மன தைரியம் காரணமாக நீங்கள் முழு ஆரோக்கியத்தோடு காணப்படுவீர்கள்.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மகிழ்ச்சிகரமான நாளாக இருக்காது. இன்று சில எதிர்பாராத நன்மைகள் நடக்கவும் வாய்ப்புள்ளது. முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் அதிகமாக காணப்படலாம். திறமையாக பணியாற்றுவதற்கு இந்த நாள் பொறுமை மிகவும் அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை அகந்தை போக்கின் காரணமாக துணையுடனான உறவு பாதிக்கப்படலாம். இதனால் புரிந்துணர்வும் பாதிக்கப்படுகிறது. எனவே அத்தகைய போக்கை தவிர்த்து நட்பான அணுகுமுறை மேற்கொள்வது சிறப்பு. நிதி நிலைமையை பொறுத்தவரை பண இழப்பு காரணமாக தேவையற்ற செலவுகள் காணப்படலாம். உங்களுக்கு இது சற்று கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக இருக்காது. தலைவலி ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. எனவே அமைதியாக இருக்க வேண்டியது மிகவும் நல்லது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் சில சௌகரியங்களை விட்டுக் கொடுக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கலாம். முக்கியமான முடிவுகளை வேறொரு நாளைக்கு தள்ளி போடுவது மிகவும் நல்லது. இன்று இசை கேட்பது உங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியையும் ஆறுதலையும் பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் அனுகூலமானதாக இருக்காது. இன்று உங்களுக்கு சில கவலை ஏற்படுத்தும் விதமாக இது அமையலாம். பணிகள் சுமூகமாக நடக்க சக பணியாளர்களோடு அனுசரித்து போவது சிறப்பு. குடும்பத்தை பொறுத்தவரை குறைவான புரிந்துணர்வு காரணமாக துணையுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட வாய்ப்புள்ளது. துணையுடன் பேசும்போது அமைதியாகவும் கட்டுப்பாட்டுடனும் இருக்க வேண்டியது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று செலவுகள் அதிகமாக காணப்படலாம். இது உங்களது தாயின் ஆரோக்கியத்திற்காக செலவு செய்யும் செலவாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று தலைவலி ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. தியானம் மற்றும் யோகா மேற்கொள்வது மிகவும் சிறப்பு. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய வளர்ச்சிக்கு சாதகமான நாளாக இருக்கும். உங்களுடைய செயல்கள் எல்லாமே சுமூகமானதாக நடக்கும். ஆன்மீக ஈடுபாடு நன்மையை பயக்கும் வகையில் இருக்கும். விருப்பங்களை நிறைவேற்றிக் கொள்ள இன்றைய நாளை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். பணியை பொறுத்தவரை இன்று நீங்கள் உங்களுடைய திறமையை பயன்படுத்தி பணியாற்ற வேண்டியது நல்லது. பணிக்கு மேலதிகாரிகளின் அங்கீகாரம் கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்றைய நாளை மகிழ்ச்சியான நாளாக ஆக்க முடியும். பயணங்கள் மூலமாக இது சாத்தியப்படும். இன்று துணையுடன் நேர்மறையாக விசுவாசமாக நடந்து கொள்வது தக்க சமயம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை திருப்திகரமானதாக இருக்கும். கணிசமான தொகையை சேமிப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்றைய நாள் ஆரோக்கியம் மிகவும் சிறப்பானதாக காணப்படுகிறது. ஆரோக்கியத்தில் எந்த விதமான பிரச்சனையும் காணப்படாது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் சற்று மந்தமான நாளாக இருக்கலாம். கடினமான சூழல் இன்று காணப்படலாம். கட்டுப்பாட்டுடன் இருக்க வேண்டியது நல்லது. முக்கியமான முடிவுகளை வேறொரு நாளைக்கு தள்ளி போடுவது சிறப்பு. பணியை பொறுத்தவரை எதிர்காலம் குறித்த தேவையற்ற பயம் காரணமாக பணியிடத்தில் பதட்டம் காணப்படலாம். அமைதியாகவும் உற்சாகத்துடனும் பணியை மேற்கொள்ளுங்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் உணர்ச்சிபூர்வமாக நடந்து கொள்வீர்கள். இது இருவருக்கும் இடையிலான நல்லுறவையும் மகிழ்ச்சியும் பாதிக்கலாம்.
நிதி நிலைமையை பொறுத்தவரை வீட்டின் புனரமைப்பிற்காக அல்லது புதுப்பிப்பதற்காக பணத்தை செலவு செய்வீர்கள். பணம் சேமிக்கக்கூடிய வாய்ப்பு குறைவாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று தாயின் உடல்நலத்திற்காக பணத்தை செலவு செய்வீர்கள். பிரார்த்தனை மேற்கொள்வது மிகவும் உதவியாக இருக்கும். துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் எதிர்பார்த்த பலன்கள் அவ்வளவு எளிதாக கிடைக்காது. முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தள்ளி வைப்பது நல்லது. பிரார்த்தனை மற்றும் ஆன்மீக ஈடுபாடு சிறப்பான பலனை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை கையாளும் பொழுது பொறுமை மிகவும் அவசியம். சக பணியாளர்கள் மூலமாக சில தொந்தரவுகளை எதிர்கொள்ள நேரிடலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் உணர்ச்சிபூர்வமாக நடந்து கொள்வீர்கள். இது இருவருக்கும் இடையிலான நல்லுறவையும் மகிழ்ச்சியையும் பாதிக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக பணம் சம்பாதிக்க இயலாது. பண வரவு காணப்பட்டாலும் தொடர்ந்து செலவு செய்ய வேண்டிய கட்டாயம் இன்று காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை செரிமானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை காணப்படலாம். தண்ணீர் அதிகமாக பருகுவது மிகவும் நல்லது. குறித்த நேரத்தில் உணவு உண்பது மிகவும் நல்லது. விருட்சகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய இலக்குகளை அடைவதில் தாமதம் காணப்படலாம். எனவே உங்களுடைய இலக்குகளை சிறப்பாக திட்டமிட வேண்டியது அவசியம். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் பணிகள் அதிகமாக காணப்படலாம். பணியிட சூழல் சவாலானதாக இருக்கும். பக்குவமான மனநிலையில் பணிகளை மேற்கொள்ளுங்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று சிறிய விஷயங்களையும் பெரிதாக நோக்கும் மனநிலையில் இருப்பீர்கள். இதனால் துணையுடன் வேறுபாடு காணப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சில கூடுதல் செலவுகள் காணப்படலாம். பண வரவை ஏற்படுத்த அதிர்ஷ்டம் அனுகூலமானதாக இருக்காது. பண இழப்பிற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சளி சம்பந்தமான பிரச்சனை ஏற்பட வாய்ப்புள்ளது. குளிர்ச்சியான உணவுகளை தவிர்க்க வேண்டியது நல்லது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய பலன்கள் உங்களுக்கு சாதகமானதாக அமையும். ஆன்மீக ஈடுபாடு உங்களுக்கு ஆறுதலையும் குழந்தைகளுடைய வளர்ச்சி உங்களுடைய மகிழ்ச்சியையும் பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை சிறப்பாக பணியாற்றும் நாளாக அமைகிறது. என்றாலும் மேலதிகாரிகளுடைய நம்பிக்கைக்கு பாத்திரமாக வேண்டியது அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். உங்களிடம் காணப்படக்கூடிய உற்சாகமான மனநிலை காரணமாக அவருடன் மகிழ்ச்சியான தருணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை ஸ்திரமானதாக இருக்கும். பணத்தை சுபகாரியங்களுக்கு செலவு செய்யும் வாய்ப்பு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று தைரியமாகவும் உற்சாகமாகவும் இருப்பீர்கள். இதனால் உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மகிழ்ச்சிகரமான உற்சாகமான தருணங்கள் காணப்படும். சுய முயற்சி மூலமாக நீங்கள் வளர்ச்சி காண்பீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று பணியில் வளர்ச்சி சிறப்பானதாக இருக்கும். நீங்கள் பணிகளை திறமையாக கையாளுவீர்கள். ஒழுங்குமுறையான அணுகுமுறை உங்களிடம் காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் உண்மையான அன்பை வெளிப்படுத்தி மகிழ்வீர்கள். இதனால் உங்கள் துணை மகிழ்ச்சி அடைவார். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணவரவிற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. சேமிப்பு உயர்வதற்கான வாய்ப்பு அதிகம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று நன்மை உங்களது நம்பிக்கை உணர்வு காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது.
கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மகிழ்ச்சிகரமான நாளாக இருக்காது. எதிர்காலம் குறித்த சிறு சிறு கவலையும் பயமும் உங்களிடம் காணப்படலாம். அதையெல்லாம் தகர்த்து தன்னம்பிக்கையோடு போராடுங்கள். பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் அதிகமாக காணப்படலாம். பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாது. சக பணியாளர்களுடன் நல்லுறவு காணப்படாது. புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி திறமையாக சவால்களை கையாள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் நம்பிக்கையான இனிமையான உணர்வை மேற்கொள்ள வேண்டியது அவசியம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்பற்றாக்குறை காணப்படலாம். பண வரவு காணப்படாது. சிறந்த பலன்களை காண அதிகமாக திட்டமிட வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று செரிமானம் சம்பந்தமான பிரச்சனை ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆரோக்கியமான உணவை உண்ண வேண்டியது மிகவும் நல்லது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சூழல் உங்களுக்கு அதிருப்தியை கொடுக்கும் நாளாக இருக்கலாம். அதிகமான சிந்தனையை தவிர்க்க வேண்டியது நல்லது. பணியை பொறுத்தவரை மேலதிகாரிகளுடன் விரும்பத்தகாத சூழல் காணப்படலாம். எனவே பணியிடத்தில் ஒழுங்குமுறையோடு பணியாற்ற வேண்டியது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் குழப்பமான மனநிலையை வெளிப்படுத்துவீர்கள். அதனை தவிர்த்து உற்சாகமாக மாற்றிக்கொள்ளுங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண இழப்பை சந்திக்கும் நாளாக இருக்கலாம்.